ஹாய் ஹலோ வணக்கம், இது உங்கள் Sivi Zone. So எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பங்கமான வீடியோ வந்துட்டு பயங்கர வைரலாக போயிட்டுருக்கு. என்னென்னா நேற்று பார்த்தீங்கன்னா ரீஎன்ட்ரியாக நம்ம Vichithra அவர்கள் உள்ள மாசா வந்து என்ட்ரி கொடுத்தாங்க. அவங்க வரும்போது ஒரு சூப்பரான மாசான ஒரு சாங்கை போட்டு இருந்தாங்க. அந்த மியூசிக் எல்லாருக்குமே ரொம்ப ஃபேவரட்டான ஒரு மியூசிக். அப்போ அதை கேட்கும்போது நம்ம Vichithra அப்படியே ராணியாக உணர்ந்து ராணி மாதிரியே உள்ளே வந்தாங்க. அதை பார்க்கும்போது நம்மளுக்கே அப்பா பயங்கரமாக இருக்குப்பா அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. சரி, எல்லாருமே ஓடி போய் கட்டி பிடிக்கிறாங்க, என்ஜாய் பண்ணுறாங்க, அம்மா அம்மான்னு கொஞ்சுறாங்க. ஒருத்தரை காணோம். யாரா பார்த்தா கூல் சுரேஷ். எங்கே அவர் போனார் பார்த்தா அந்த சைடு டோர், அந்த டோருக்கு பக்கத்தில் வந்துட்டு தன்னோட குரங்கு குட்டியோடு உட்காந்து பார்த்துட்டு இருக்காரு. செம்ம சிரிப்பு, எல்லாரும் பார்க்குறாங்க. ஆஹா இன்னைக்கு ஏதோ ஒரு சம்பவம் பண்ண போறாரு போல இருக்கே அப்படின்ற மாதிரி. ஏன்னா இவங்க ரெண்டு பேருக்கும் பார்த்தீங்கன்னா அந்த சுரேஷ் கூல் சுரேஷ் எவிக்ட் ஆகிறதுக்கு முன்னாடி ஒரு பெரிய சண்டை நடந்துச்சு. என்னென்னா கூல் சுரேஷ் அவங்களுடைய பர்சனல் விஷயங்களை நம்பி Vichithra கிட்ட சொல்லும்போது அந்த விஷயத்தை வந்துட்டு நாமினேஷன்ஸில் சொல்லி அவங்க வந்துட்டு கலாய்ச்சிருப்பாங்க. அதுக்கப்புறம் அந்த கயிறு டாஸ்கில் வந்துட்டு ரொம்ப ஓவராக வந்துட்டு கூல் சுரேஷை மட்டும் பண்ணிருப்பாங்க. அதுலேருந்தே பார்த்தீங்கன்னா கூல் சுரேஷ்க்கு விசித்ராவை சுத்தமாக பிடிக்காது, விசித்ராவுக்கும் கூல் சுரேஷை சுத்தமாக பிடிக்காது. விசித்ராவுக்கு கூல் சுரேஷ் மட்டும் கிடையாது, இந்த bigboss வீட்டுக்குள்ள மாயா தரம்னு நினைக்கிறேன், யாரையுமே பிடிக்காது. ஆனால் கொஞ்சம் கொஞ்சம் பிடிக்கிற மாதிரி ஓட்டுவாங்க வண்டியை அப்படி வச்சுக்கோங்களேன். திடீர்னு பார்த்தா கூல் சுரேஷ் என்ன பண்ணார், டப்புன்னு எந்திரிச்சார், தன்னோட குரங்கு கூட்டியோடு உள்ளே ஓடினார். எல்லாரும் பார்க்குறாங்க. அப்புறம் பார்த்தா உள்ளே வந்துட்டு ஒரு பொம்மை கேமரா இருந்துச்சு. அதை தூக்கி ஓடி வந்துட்டு அந்த கேமராவில் எடுக்கிற மாதிரியே ஒரு சீனை காமிச்சார். அதுக்கப்புறமா Vichithra முன்னாடி அந்த கேமராவை வச்சுட்டு இவர் போயிட்டு அவங்க கையை பிடிச்சி நம்ம நல்லா இருக்கீங்களா அப்படின்போது அவங்க வந்து Vichithra டப்புன்னு கலாய்ச்சாங்க. இல்லைங்கண்ணா உள்ளே வரும்போது அன்னிக்கிட்ட சொல்லிட்டு வந்தீங்களா அப்படின்னும்போது அவர் எல்லாருக்கிட்டையுமே சொல்லிட்டு வந்தேன் அப்படின்னு பேசுறதெல்லாம் பயங்கரமாக இருந்துச்சு. ஆனால் கூல் சுரேஷ் பண்ணுற வேலைகளுக்கு பாருங்கள், கொஞ்ச நஞ்சம் கிடையாது. அதே மாதிரி Vichithra வர்றதுக்கு முன்னாடி இந்த ஃபோட்டோஸ்லாம் வச்ச இடத்துல பார்த்தீங்கன்னா அந்த குரங்கு குட்டி அந்த ஃபோட்டோவை பார்த்து பயந்த மாதிரி ஒரு விஷயம் பண்ணியிருந்தார். அது ஒரு சில பேருக்கு சிரிப்பாக இருந்தாலும் கண்டிப்பாக வந்துட்டு அந்த வீட்டில் இருக்கிறவங்க, அதாவது Vichithra அவங்க வீட்டில் இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக பார்த்தா மனசு வருத்தப்படும். ஸோ அதெல்லாம் வந்து கொஞ்சம் கம்மி பண்ணிக்கலாம். பட் கூல் சுரேஷோட குத குணாதிசயமாக அதெல்லாம். அதனால தான் இதுக்கு முன்னாடி வந்துட்டு Pradeep ஐ வந்துட்டு அந்த மாதிரி பேசி கமலஹாசன் அவர்கள் பயங்கரமாக ஒரு கோட்டு கொட்டியிருப்பார். ஸோ நீங்கள் சொல்லுங்கள், நேற்று கூல் சுரேஷ் Vichithra அவர்கள் என்ட்ரி கொடுக்கும்போது இந்த மாதிரி பண்ண விஷயங்கள் கரெக்டுன்னு நினைக்கிறீங்களா, தவறுன்னு நினைக்கிறீங்களா? மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். பாய் நண்பர்களே.